வணக்கம். தமிழ்நாட்டிற்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாரும் வெளியே போகாதீங்க. இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் இன்று வெப்ப அலை வீசும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவிலேயே அதிகபட்சமாக வெப்பநிலை பதிவான மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டம் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. அதிகபட்சமாக ஒடிசாவின் புவனேஸ்வர், ஆந்திராவின் கடப்பாவில் 111 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. அதற்கு அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டத்தில் 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு, கர்நாடகாவின் உள் மாவட்டங்கள், ஒடிசா, உத்தரப்பிரதேஷ், பீகார் மாநிலங்களுக்கு மஞ்சள் அலர்ட், மேற்கு வங்கத்திற்கு அதிக வெப்ப அலைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் நேரத்தில் வெயில் அதிக அளவில் இருக்கும் என்பதால் குழந்தைகள், முதியோர் வெளியே வர வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஸோ எல்லாருமே நிறையா தண்ணி குடிங்க, மோர் குடிங்க. தண்ணி வந்து நிறையா குடிக்க முடியாது, பட் மோராக இருந்தால் குடிச்சிடலாம். சிம்பிள். ஒரு 10 ரூபா பாக்கெட்டு தயிர் வாங்குங்க, மிக்சியில் போடுங்க. கொஞ்சோல சீரகம், கொஞ்சோல ஒரே ஒரு மிளகாய், அந்த 10 ரூபா தயிர் மொத்தமாக அடிங்க மிக்சியில். தேவைப்பட்டால் கொஞ்சோல இஞ்சி கூட போட்டு நீங்கள் அடிச்சுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இது உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அடிச்சுட்டு நல்லா உப்பு போட்டு அடிச்சிருங்க. அதுக்கு பிறகு அதில் கிட்டத்தட்ட அந்த ஒரு பாக்கெட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நல்லா சூப்பர் குவாலிட்டியில் குடிக்கணும்னா ஒரு அரை லிட்ரு வாட்ரு ஊற்றிக்கலாம். நல்லா ஓரளவு டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் லிட்ரு வரைக்கும் கூட நீ ஊற்றிக்கலாம். ஊற்றி அப்போ ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு முக்கால் லிட்டருன்னு வச்சுக்கோங்க. 2-3 பாக்கெட் வாங்கிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா குடிச்சிட்டே இருங்க டெய்லி.